போடிநாயக்கனூர் வினோபாஜி காலனி அருகே உள்ள அரசு மதுபான கடைகளை அகற்றக் கோரி பொதுமக்கள் முற்றுகை போராட்டம். கடையை திறக்க விடாமல் பொதுமக்கள் கடை முன்பு அமர்ந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் வினோபாஜி காலனி பகுதியில் 3 அரசு மதுபான கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இப்பகுதியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் மதுபான பிரியர்கள் தொந்தரவு அதிகரித்துள்ளதாகவும் அதிகாலையிலேயே பிளாக் மார்க்கெட்டில் சரக்குகள் விற்கப்படுவதாகவும் இப்பகுதி பொதுமக்கள் புகார் கூறி வந்தனர். இதனைத் தொடர்ந்து வினோபாஜி காலனி முக்கிய சாலையில் உள்ள 8509 என்ற எண் கொண்ட அரசு மதுபான கடை முன்பு பகுதி பெண்கள் மற்றும் பொதுமக்கள் கடை திறக்கக்கூடாது என்று கூறி கடை முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் சமரச முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் போராட்டத்தை கைவிட மறுத்து காவல்துறையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து டாஸ்மாக் ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களிடம் ஒரு மாதத்தில் கடையை காலி செய்வதாக உறுதியளித்ததை தொடர்ந்து போடி தாலுகா வட்டாட்சியர் ராஜாமணியும் காவல்துறையினரும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை சமரசம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் கலைந்து சென்றனர். போராட்டம் கைவிடப்பட்ட சில நிமிடங்களிலேயே டாஸ்மாக் கடை திறக்கப்பட்டது. அதுவரை கடை திறக்குமா திறக்காதா என்று பரிதவிப்பில் இருந்த மதுபான பிரியர்கள் கடை திறந்ததும் உடனடியாக ஆர்வத்துடன் மதுபானம் வாங்க குவிந்தனர்.